திருமகள் உலாவும் இருபுயமுராரி, திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருக நாம பெருமாள்காண். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருக நாம பெருமாள்காண் செகதலமு வானு மிகுதி பெருபாடல், செகதலமு வானு மிகுதி பெருபாடல் எரிதரு குமார பெருமாள்காண், எரிதரு குமார பெருமாள்காண். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருக நாம பெருமாள்காண் செகதளமு வானு மிகுதி பெருபாடல், செகதளமு வானு மிகுதி பெருபாடல் எரிதரு குமார பெருமாள்காண், எரிதரு குமார பெருமாள்காண். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள்காண். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள்காண். மணி தரளம் வீசி அணியருவி சூழ, மணி தரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண், மருவு கதிர்காம பெருமாள்காண். அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண். அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண். அரவு பிறை வாரி விரவு சடைவேணி, அரவு பிறை வாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்காண், அமலர் குருநாத பெருமாள்காண். இருவினையில்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண். இருவினையில்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார, இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே, இருதன வினோத பெருமாளே. மரகத மயூர பெருமாள்காண் மருவு கதிர்காம பெருமாள்காண்.
அமல குருநாத பெருமாள்காண் இருதன வினோத பெருமாளே. இருதன வினோத பெருமாளே. இது பாத்தீங்கன்னா எழுந்தருளிய பெருமானை நம்மளுடைய.